கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் மதுரை ஆதீனத்தின் கார் சமீபத்தில் விபத்தில் சிக்கியது. இந்த விபத்து தொடர்பாக மதுரை ஆதீனம் மாற்று மதத்தினர் தன்னை கொல்ல முயன்றதாக குற்றச்சாட்டை முன்வைத்தார். ஆனால் காவல்துறை விசாரணையில் அந்த குற்றச்சாட்டு பொய்யானது என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் சென்னை சைபர் கிரைம் போலீசார் மதுரை ஆதீனத்தின் மீது நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மதுரை ஆதீனம் ஹரிஹர ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரியார் மே மூன்றாம் தேதி சென்னை செல்லும் போதே விபத்தில் சிக்கினார். அதனைத் தொடர்ந்து மாநாட்டில் பேசிய அவர், இது திட்டமிட்ட சதி என்று கூறினார். அவருடைய டிரைவரும் இதே கருத்தை தெரிவித்தார். இதையடுத்து காவல்துறை விசாரணை செய்து இது ஒரு சாதாரண விபத்து மட்டுமே என உறுதி செய்தது. சம்பவ இடத்திலிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளும் அதற்கான ஆதாரமாக உள்ளன. இதே நேரத்தில் வழக்கறிஞர் ராஜலிங்கம் மதுரை ஆதீனம் தவறான தகவல்களை பரப்பி இரு மதக்குழுக்களிடையே பகை உருவாகச் செய்கிறார் என புகார் அளித்தார். அதன் பேரில் மதுரை ஆதீனத்தின் மீது கலவரத்தை தூண்டுதல், பொது அமைதிக்கு இடையூறு ஏற்படுத்தல் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டு விசாரணை நடைபெற உள்ளது.